ஸ்டார்ட் பண்ணுங்க மாஸ்டர்.
அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் நன்றி. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. தியானமே மிக சிறந்த தானமாகும். தியானம் செய்வோம், தியானம் செய்வோம், தினமும் தியானம் செய்வோம். The Third Eye by Tuesday Lobsang Rampa. திபெத்தியர்களுடைய பெயர்களில் முதலில் அவருடைய கிழமையை சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதனாலேயே டியூஸ்டே லோப்சங் ரம்பா என்று அழைக்கப்படுகிறார். நாம் அறிந்த லோப்சங் ரம்பா அவருடைய சுயசரிதியை எழுதியுள்ளார். இவர் திபெத்திய லாசாவில் வாழ்ந்த புத்த லாமா, மருத்துவரும் கூட. 4வது குழந்தையாக இருந்ததிலிருந்து சுயசரிதை ஆரம்பிக்கிறது. திறமையாக விவரித்து எழுதியிருக்கிறார். ஆட்சிக்குழு உறுப்பினர் மகன் என்பதாலும் அவருடைய அண்ணன் இறந்து விட்டதாலும் ஆட்சி பொறுப்பேற்க வேண்டிய நிலையில் அவர் இருந்ததால் நிறைய பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டியிருந்தது. கடுமையான பயிற்சியாக இருந்தது. அதற்கு விசு என்பவர் முழு பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். 7 அடி உயரமுள்ள முன்னாள் காவல்துறை அலுவலர் அவர். மிகவும் கண்டிப்பானவர். அவருடைய பெருமை திபெத் முழுவதும் தெரியும். முதலில் குதிரை ஏற்றம், அதாவது 4 வயதிலேயே குதிரை ஏற்றம் கற்றாக வேண்டும். ஏனென்றால் திபெத்தில் ஒன்று குதிரையில் செல்லலாம், இல்லது நடந்து செல்லலாம். அது எவ்வளவு தூரமாக இருந்தாலும் ஒரே நிலைமைதான். இவருக்கு கொடுக்கப்பட்டது நக்கீப் என்ற குதிரைக்குட்டி. அது ஒரு முரட்டு குதிரைக்குட்டி. அதன் மீது அமர்ந்துதான் பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். இவர் ஒவ்வொரு முறை கீழே விழும்பொழுதும் பிசு அது தனக்கு ஏற்பட்ட அவமானமாக கருதி வருத்தப்பட்டார், திட்டினார். குதிரையேற்றம் தவிர மற்ற கலைகளையும் திறமையாக போதித்தார். உடல் பலம் திபெத்தில் மிகவும் இன்றியமையாதது. நிறைய தடவை மக்கள் கூட்டம் கூட்டமாக நதித்துறைக்கு சிறு குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை எடுத்துக்கொண்டு செல்வதையும் அந்த தேர்வு நிகழ்ச்சிகளையும் பார்த்துள்ளார். வயதான பாட்டி, மூத்தவர் குழந்தையை நீரில் அதன் தலையும் வாயும் காற்றில் தெரியுமாறு மூழ்க வைத்து பிடித்து கொள்வார். தேவையான நேரம் நீரில் இருந்தவுடன் வெளியே எடுத்து துடைத்து கொண்டு செல்வர். நீரின் தன்மையை ஏற்றுக்கொண்டு இந்த குழந்தை உயிரோடு இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வர். இல்லை என்றால் அது திபெத்திய தட்பவெட்ப நிலைக்கு பொருந்தாத, அதை ஏற்க முடியாத ஒரு உடல் என்று அதை விட்டுவிடும். இது இந்த நிலைமைக்கு தேவை என்று திபெத்திய மக்கள் நம்பினர். பெருங்குடி ஆட்சியாளர்களின் குழந்தைகள் நடப்பதற்கு முன்னேயே குதிரை ஏற்றம் கற்றனர். அவர்களுக்கு சரியாக நடக்க தெரிகிறதோ இல்லையோ, ஆனால் குதிரை ஏற்றம் கற்றே ஆக வேண்டும். இந்த நாட்டில் குதிரை பயணம் மிகவும் இன்றியமையாது. திபெத்தியர் தினமும் குதிரை பயிற்சி பெற்றனர். அதாவது குதிரை சேணத்தில் கால் வைத்து கொண்டே எழுந்து நின்று ஓடும் குதிரையில் துப்பாக்கியால் சுடுவர். பிறகு வில் அம்பை எடுத்து எய்துவர். மேலும் ஒரு குதிரையிலிருந்து மற்றொரு குதிரைக்கு தாவுவர். இவ்வாறாக பல பயிற்சிகளை மேற்கொண்டிருந்தார். ஆனால் லோப்சங் ஒருவருக்கோ ஒரு சேணத்தில் மீதே பயிற்சி செய்ய முடியவில்லை. இவரது நக்கிம் என்ற குதிரை நீளமான வாளுடனும் சுத்தியுள்ள சிறிய தலையோடும் இருந்தது. திறமையாக அவரை கீழே தள்ளிவிடும். வேகமாக ஓடி திடீரென்று நின்று தலையை கீழே சாய்த்து ஒரு குலுக்கு குலுக்கினால் லோப்சங் கழுத்து வழியாக இறங்கி தூக்கி எறியப்படுவார். இது ஒரு யுக்தி. இது போல பலவித யுக்திகளை இந்த குதிரைக்கு தெரியும். இந்த வேதனை அவருக்கு மனதில் ரொம்ப நாள் இருந்தது. அதற்கு ஒரு சிறிய குறும்புத்தனம் செய்து அதை தீர்த்து கொண்டார். என்ன செய்தார் என்றால், அவர்களுடைய வீட்டில் ஒரு தினசரி பழக்கம் உண்டு. அதாவது குதிரை வீரர்கள் அவர்கள் தந்தையின் பின் செல்ல வேண்டும். அதற்கு முன்னால் குதிரை வீரர்கள் சுவற்றின் கடைசி இடத்திற்கு நின்று சென்று கொண்டிருப்பார். அந்த சமயத்தில் ஒரு ஜன்னல் வழியாக ஒரு கயிற்றை எடுத்து அந்த குதிரை வீரருடைய கால் தோல் கயிற்றில் உள்ளே விட்டு அதை கம்பியில் சேர்த்து கட்டிவிட்டார். அந்த ஒரு வழக்கப்படி தந்தை, அதாவது ஆட்சியாளர், ஒரு குதிரை ஏறி வெளியே வந்து நின்றவுடன் ஆறு வீரர்களும் கிளம்பி முன்னால் சென்று அவரை அடைந்து அவர் கூடவே பாதுகாப்புக்காக செல்ல வேண்டும். இன்று 5 குதிரைகளும் முன்னால் சென்றது. இந்த ஒரு குதிரை மட்டும் பின்னால் நிற்க வேண்டி, அதாவது குதிரை முன்னால் போயது, ஆள் கீழே விழுந்து விட்டார். அந்த கயிறு, அவரை தோல் கயிறு அறுந்து விட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் இவர் அந்த கயிறை உருவிக்கொண்டு உள்ளே ஓடிவிட்டார். அவருக்கு ஒரு மன திருப்தி, நான் மட்டும் குதிரையிலிருந்து விழவில்லை, இன்று இன்னொரு குதிரை வீரர் விழுந்து விட்டார் என்று மனதுக்குள் மகிழ்ச்சி அடைந்தார். யாருக்கும் தெரியாமல் தப்பிவிட்டார். லோப்சங்கிற்கு இன்னொரு குதிரை வீரர் வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. திபெத்தியர்கள் 18 மணி நேரம் உழைத்தார்கள். சூரிய ஒளி இருக்கும் வரை தூங்கக்கூடாது என்று நம்பினர். தூங்கினால் தீய சக்திகள் உள்ளே நுழைந்து விடும் என நம்பினர். குழந்தைகள், நோயாளிகள் யாரையுமே தூங்க விட மாட்டார்கள். சாகும் தருவாயில் உள்ளவர்கள் கூட தூங்கினால் மேலுலகம் செல்லும் வழி தெரியாமல் போய்விடும் என பயந்தனர். திபெத்தில் 2 மொழிகள் பேசினர். அதாவது மரியாதையாக பேசுவது ஒன்று, சாதாரணமாக பேசுவது ஒன்று. பெரியவர்களுக்கும் மதிப்புக்குரியவர்களுக்கும் சம வயதினருடன் பேசும்போது மதிப்பு கொடுத்து பேச வேண்டும். மற்றது வேலைக்காரர்களுடன் பேசுகின்ற வழி. மதிப்புக்குரியவர்கள் வளர்க்கும் மிருகங்களை கூட மதிப்போடு தான் கூப்பிட வேண்டும். அதாவது ஒரு பூனை இருக்கிறது என்றால், ஆட்சியாளர் வீட்டில் பூனை இருக்கிறது என்றால் மதிப்பிற்குரிய புஸ் புஸ், தயவு செய்து இந்த பாலை குடியுங்கள் என கூற வேண்டும். ஆனால் அது விரும்பினால் மட்டுமே குடிக்கும். அடுத்த விஷயம், அவரது பள்ளிக்கூடம் அங்கேயே அவருடைய வீட்டில் கீழ்த்தளத்திலேயே இருந்தது. ஆனால் அந்த இடம் முதலில் மாங்க், அதாவது புத்த துறவிகள் வந்து தங்கும் இடமாக இருந்தது. பெரிய அறை, 60 மாணவர்கள் அதில் படித்தார்கள். இப்போது மாடியில் பல அறைகள் இருப்பதால் இந்த அறை பள்ளிக்கூடமாக மாற்றப்பட்டுவிட்டது. மாணவர்கள் தரையில் உட்கார்ந்து 18 இன்ச், அதாவது அங்குலங்கள் உயரமுள்ள ஒரு பலகையை மேஜை மாதிரி உபயோகப்படுத்தினார்கள். அவர்களுக்கு காகிதம், அதாவது நம்ம இது நோட்டு புக்குகள் சொல்கிற காகித புக்குகள் கொடுக்க இயலாது. ஏனென்றால் அது மிகவும் அதிக விலையானது. அதாவது மரங்கள் வெளியிலிருந்து கொண்டு வரப்பட வேண்டும். அதை ப்ராசஸ், அதாவது செய்யும் பேப்பர் செய்யும் பொழுது, அதாவது காகிதம் உற்பத்தி செய்யும் பொழுது விஷ வாயுக்கள், விஷங்கள் வெளியேறும். இதனால் பல தொழிலாளர்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். ஆகவே நமது ஸ்லேட் மாதிரி கற்பலகைகளை உபயோகப்படுத்தினர். இந்த கற்பலகைகளுக்கு எழுதுவதற்கு கற்குச்சிகளை உபயோகப்படுத்தினர். அந்த கற்குச்சிகள் பல நிறங்களில் இருக்கும். இவருக்கு சிவப்பு நிறம் பிடிக்கும். இவருடைய சகோதரிக்கு ஊதா, அதாவது இந்த கத்திரிப்பூ கலர், அதை பிடிக்கும். மேலும் மஞ்சள், பச்சை, நீலம் முதலிய குச்சிகளும் இருந்தன. இவை யாவும் அங்கிருக்கும் உலோகத்தினுடைய பண்பினால் கலர், அதாவது நிறங்கள் பெற்றிருந்தன. அவருக்கு கணிதம் மிகவும் கடினமாக இருந்தது, பல பேருக்கு இருப்பது போல். சகோதரிக்கு எளிமையாக இருந்தது. அவருக்கு மரம் செதுக்கி உருவம் அமைப்பதில் ஆர்வம் இருந்தது. அதிலும் ஒரு கஷ்டம், அதாவது விலை பற்றிய உணர்வு இருந்தது. அதாவது மரம் இந்தியாவிலிருந்து தான் கொண்டு வரப்பட வேண்டும். திபெத் மரம் மிகவும் கடினமாக இருந்ததால் அதில் செதுக்குவது கடினம், செதுக்க முடியாது. ஆகவே அவர்கள் மாக்கள், நமது ஊர் மாக்கள் அல்லது சோப்ஸ்டோன் பயன்படுத்தினர். கூர்மையான கத்திகளால் செதுக்கி உருவங்களை வரைந்தனர். மேலும் அப்பொழுது பேப்பரெல்லாம் செய்வதற்கு, காகிதம் செய்வதற்கெல்லாம் இல்லை, இந்த படிப்பதற்கு செய்வதற்கு இந்த கற்களை உபயோகப்படுத்தினார். பள்ளிகளில் நாட்டின் நடைமுறை சட்டங்கள் வாயால் படிக்க வேண்டியது கட்டாயம். 4 சுவர்களிலும் இந்த சட்டங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். அவைகளை என்னவென்று பார்ப்போம். Return good for good. Do not fight with gentle people. Read the scriptures and understand them. Help your neighbors. The law is hard on the rich to teach them understanding and equity. The law is <clears throat> gentle with the poor to show them compassion. Pay your debts properly. அதாவது ரிட்டர்ன் குட் ஃபார் குட், நல்லவனவற்றிற்கு எதிராக நல்லதையே செய்ய வேண்டும். Do not fight with gentle people, கன்னியமார்களும் சண்டையிடக்கூடாது. Read the scriptures and understand them, வேதங்கள் போன்றவற்றை படித்து புரிந்து கொள்ள வேண்டும். ஹெல்ப் நெய்பர்ஸ், பக்கத்து வீட்டினோடு உதவ வேண்டும். The law is hard on rich to teach them Understanding and equity. பணக்காரர்கள் புரிந்து கொண்டு மற்றவர்களோடு சமமாக இருக்க வேண்டும் என்று போதிக்கப்பட்டது. அதை கடுமையாக அவர்கள் கடைபிடிக்க வேண்டியிருந்தது. அதே சட்டங்கள், the law is gentle with poor to show them compassion. ஏழைகளுக்கு அவர்களுக்கு பரிதாப உணர்ச்சி வராமல் இருக்கவும் அவர்களுக்கு ஆதரவு இருக்கு என்பதை காட்டவும் சட்டங்கள் முயற்சி செய்தன. Pay your debt promptly. கடன்களை குறிப்பிட்ட முறையில் சரியான வழியில் கட்ட வேண்டும். இவை சிறிய வயதில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வழிமுறைகள், அதாவது நடைமுறையில் செய்ய வேண்டிய முறைகள். இப்பொழுது இன்று இந்த இது தொடர்ந்து செல்கிறது. ஆனால் நமது தலைப்பிற்கு ஏற்ற மூன்றாம் கண் என்று நாம் பார்க்க வேண்டியிருப்பதால் நடுவில் இருப்பவற்றை விட்டுவிட்டு நேராக ஐந்தாம் அத்தியாயத்தில் உள்ள மூன்றாம் கண் என்ற தலைப்பில் நாம் செல்வோம். சங் கண் திறப்பு பற்றி ஐந்தாம் அத்தியாயத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது, ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. லைஃப் ஆஃப் செலா. குரு லோப்சங்கிடம் அவர் குரு கூறுகிறார், அதாவது லோப்சங் உங்களுக்கு தலையில் அறுவை சிகிச்சை செய்து கிளார்வாய்ஸ், அதாவது மனக்கண் தொலைக்காட்சி அல்லது ஒன்றை பார்த்தால் திரைப்பட காட்சி மாதிரி தோன்றும் என்ற சக்தியை ஏற்படுத்தி டெலிபதி மூலம் அவரது பாடங்களை விரைவாக கற்க ஃபோர்ஸ் ஸ்பீட் என்று சொல்வார்கள், வழி செய்ய போகிறோம் என்று தெரிவித்தார். லோப்சங் மனம் நொந்து விட்டார். எனது பட்டம் விடு போன்ற விளையாட்டு கூட இருக்காது போலிருக்கிறதே என்று நினைத்தார். ஆனால் குரு அவர் மனதை தெரிந்து கொண்டு, கவலைப்படாதே லோப்சங், உனக்கு உண்மையான மனிதர்களையே ஏற்றி செல்லும் பட்டத்தில் உனக்கு பயிற்சி அளிக்கப்பட போகிறது. ஆனால் முதலில் இந்த படிப்பை நாம் முதலில் முடித்துக் கொள்வோம், மற்ற வேலைகளை பிறகு பார்க்கலாம் என உற்சாகம் மூட்டினார். அதற்கான நாள் குறிக்கப்பட்டது. அதாவது லோப்சங்குடைய பிறந்த நாள் வந்தது. குரு லோப்சங்கிடம், இந்த நாளை நன்றாக அனுபவித்துக்கொள், மாலை சூரியன் இறங்கும் வேளையில், அதாவது மறையும் வேளையில் வருகிறோம் என்று சொல்லிவிட்டு சென்றார். மாலை வந்தது. வந்தனர். குருவோடு மூன்று லாமாக்கள், இருவர் பெரிய குருவும் ஒரு லாமா தான். ஆகவே மூன்று லாமாக்கள் வந்தனர். அவர்களெல்லாம் மிகவும் கை தேர்ந்த மருத்துவர்.
வந்தவுடன் மூலிகை குழம்பை அவரது நெற்றியில் வைத்து கீழே இருந்து விழுந்து விடாமல் நன்றாக கட்டி வைத்தார். மறுபடியும் சிறிது நேரம் கழித்து மறுபடியும் வந்தார்கள். வந்த உடனேயே பலசாலியான ஒரு லாமா இவருடைய தலையை பிடித்து கொண்டார். மற்றவர் பெட்டியில் உள்ள கருவிகளை எடுத்தார். இதில் ஒரு கருவி பளபளவென யூ வடிவத்தில் இருந்தது. அதாவது இந்த நாமம் இருக்கும் இல்லையா, அந்த யூ வடிவத்தில் இருந்தது. அது நுனியில் கூராக இல்லாமல் பல் போன்ற ஒரு அமைப்பில் இருந்தது. அதை எடுத்து எதிரில் இருந்த விளக்கில் காட்டி கிருமி நாசினி, அதாவது தொற்று நீக்கி, அதை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு, சூரியன் மறைந்து விட்டது, எல்லோரும் தயாராக இருந்தால் நம்ம சிகிச்சை ஆரம்பிக்கலாமா என்று கேட்டார். உடனே குரு லோப்சங் கையை பிடித்து கொண்டு, இது கொஞ்சம் வலி இருக்கதான் செய்யும், ஆனால் நீ சுயநினைவோடு இருக்கும்போது மட்டுமே இதை செய்ய முடியும். ஆகவே தயவுசெய்து ஒத்துழைத்து அசையாது சத்தம் போடாமல் இருந்துவிடும் என்று கேட்டுக்கொண்டால் சிறிது நேரத்தில் முடிந்துவிடும் என்றும் கூறினார். மாணவருக்கு புரிந்தது. அமைதியாக இருப்பதை தவிர வேறு வழி இல்லை என்பதை உணர்ந்தார். சூரியன் இப்போதுதான் மறைந்தது. எல்லாரும் சம்மதித்தார்கள். உடனே கருவியை வைத்திருந்தவர் நடு நெற்றியில் நடு நெற்றியில் வைத்து கைப்பிடியை சுழற்றினார். முதலில் தோல் சதையை துளைக்கும் போது முள் குத்துவது போல இருந்தது. மேலும் அசைவினாலும் செய்கையாலும் எலும்பு உடைந்தது. சிறிது வலி ஏற்பட்டது. உடனே குரு கொடுத்த சிறிய கட்டையை இதில் வைக்க தயாரானார்கள். யூவுக்கு நடுவில் அந்த அந்த குச்சி, அதாவது கட்டை, சிறிய கட்டையை வைத்து அழுத்தினார். மாணவர் அமைதியாக அசைவில்லாமல் இருந்ததால் இது சௌகரியமாக செய்ய முடிந்தது. அதாவது குருவினுடைய நம்பிக்கையை காப்பாற்றினார். சிகிச்சை செய்தவர் சிறிது நகர்ந்து குரு பார்க்கும் விதத்தில் கட்டையை உள்ளே தள்ளி கொண்டிருந்தார். முதலில் மூக்கின் மேல் பகுதியில் கிச்சு கிச்சு செய்வது போல் இருந்தது. உணர்வு ஏற்பட்டது. மேலும் அழுத்த புரியாத மனங்கள் தோன்றின. மேலும் அழுத்த ஒரு கண் கூசும் ஒளி தோன்றி மறைந்தது. ஃபிளாஷ்.
நிறுத்து என குரு கூறியதும் கருவியை வைத்திருந்தவர் அதை கருவியை எடுத்துவிட்டு கட்டையை கெட்டியாக பிடித்து கொண்டார். கட்டை 2-3 வாரங்களுக்கு அங்கு அசையாமல் இருக்கும்படி சரியான கட்டு போடப்பட்டது. இந்த இருட்டு அறையிலேயே உறைந்த ஆனால் தேவையான உணவு கொடுக்கப்பட்டது. குரு இப்பொழுது நீ எங்களில் ஒருவராகிவிட்டாய், இனி மனிதர்கள் தங்களுடைய சுய உருவில், அதாவது ஆறா உருவில் தோன்றுவார்கள் என கூறினார். உடனே மூவரையும் பார்த்தபோது மூவரும் தங்க கதிர்களோடு தோன்றினார்கள். அவர்கள் அத்தனையும் பேரும் புனிதமானவர்களாக இருந்தனர். மற்ற மனிதர்களிடம் வேற்றுமை தெரியும் என உணர்ந்தார். இது அவருக்கு பின்னாளில் மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்ள உதவியது. 16ஆம் நாள் மூலிகை மருந்து நெற்றியில் தடவ அந்த கட்டையை கருவியை கொண்டு வெளியே எடுத்தார்கள். 3 லாமாக்களும் அதை பரிசோதித்தார்கள். பிறகு அதன் மீது ஒரு மூலிகை குழம்பு பட்டை வைத்து கட்டப்பட்டது. மறுபடியும் சோதித்தார்கள். இனிமேல் நீ வெளி உலகிற்கு சென்று மற்றவர்களோடு பழகிறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது என்று கூறினார் குரு. உடனே அவர் வெளியே ஓடி வந்தார். ஓடி வந்தவுடனே பயந்து கத்திவிட்டார். ஓடி வந்து குருவிடம், ஐயா, ஒரு ஆள் நெருப்பில் எரிகிறான், பாருங்கள் அப்படி என்று கூறுகிறார். அதாவது ஊதா நீலக்கலரில் கதிர்களோடு மேலே சிவப்பு வண்ணத்தில் தெரிந்த ஒரு உருவம் அதாவது எதிரில் வந்தது. இவர் ஓடி வந்தவுடன் குரு சென்று பார்த்தார். பார்க்கும்பொழுது அது ஒரு வேலைக்காரர் கோபத்தோடு வந்து கொண்டிருப்பதை தெரிந்தது. ஆகவே பயப்பட வேண்டாம் லோப்சங், அது வேலைக்காரர் தான். நீ சென்று முதலில் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு மற்ற வேலைகளை கவனிக்கலாம் என்று கூறினார். நேரம் கருதி இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி.